முதல்ல உங்களுக்கு ஒரு பிரச்சனை வரும்போது மனசு உடைஞ்சு போக வேண்டாம். இந்த உலகத்துல எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரு தீர்வு உண்டு. நம்ம கலங்குறதோ இல்ல தவறான முடிவெடுக்கிறதோ கண்டிப்பா இருக்கக்கூடாது. முதல்ல நீங்க உங்களோட இஷ்ட தெய்வத்தையும் குலதெய்வத்தையும் சரணடைங்க. குலதெய்வத்தை சரணடைங்க, இஷ்ட தெய்வத்தை சரணடைங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு மீண்டும் ஒரு ஆன்மீக வழிகாட்டுதல் தேவைப்படும் போது ஒரு நல்ல ஜோதிடரை நீங்க பாருங்க. நீங்க ஜோதிடத்தை வந்து நீங்க நம்பி அதுல வந்து சரியான ஒரு வழிகாட்டுதலோட நீங்க செயல்படும் போது உங்க வாழ்க்கையில கண்டிப்பா வெற்றி அடைய முடியும். தீராத பிரச்சனைகள் அப்படிங்கிறது எதுவுமே கிடையாது. இந்த நல்ல கர்மங்கள் அப்படிங்கறத நம்ம செய்யும் போது நம்ம பாவங்கள் வந்து கண்டிப்பா தீரும். தீராது அப்படின்னு ஒண்ணும் கிடையாது. சரியான வழிகாட்டுதல் இருக்கணும். கர்மங்கள் குறைய தர்மங்கள் செய்யணும். இதை எப்படி செய்யணும், நம்ம எப்படி வாழணும் அப்படிங்கிறத அப்படி சொல்றதுக்கு உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வழிகாட்டுதல் துணை இருக்கும் போது நீங்க எதுக்குமே கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. தவறான முடிவுகள் நீங்க எடுக்க வேண்டிய தேவையில்லை. உங்களோட மனமும் உடலும் ஆரோக்கியமா இருந்தா மட்டும்தான் நீங்க உங்களையும் பாத்துக்க முடியும், உங்களை சார்ந்தவங்களையும் நீங்க நேசிக்கிறவங்களையும் பாத்துக்க முடியும். இனிமே வந்து பெண்களை பொறுத்த வரைக்கும் இறைவனை வந்து அதிகமா நீங்க வந்து வழிபட ஆரம்பிக்கும் போது அவரை நம்பணும். வழிபடுறதுங்கிறது ஒரு பிசிக்கலா நம்ம செஞ்சா மட்டும் போதாது, மன ரீதியா நமக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் கடவுள் நமக்கு இருக்காரு. நீங்க வேண்ட உங்களோட குலதெய்வமும் உங்க இஷ்ட தெய்வமும் உங்களை காக்க தயாராதான் இருக்குது.